Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி உளுந்து அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான காலை உணவுங்க. நம்ம எப்போவுமே அரிசி வச்சு தான் இட்லி, தோசை இந்த மாதிரிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய சமையல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் நான் முடிஞ்ச அளவுக்கு இனி அந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிப்பியை நான் போடுறேன். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாம் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். இன்றைக்கி வந்து இந்த உளுந்து அடை தான் ரொம்ப ஹெல்த்தியானது. பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம உளுந்து வடை தான் சாப்பிடுவோம். அது வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணுவோம். ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் அன்ஹெல்த்தி தான். இந்த அடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு தக்காளி கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உளுந்து அடைக்கு ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தோல் உளுந்தோட தோலோடு இருக்கிற உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப் உளுந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம். அது கூடவே பச்சரிசி அரை கப் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் அதில் உள்ள அந்த மேலே இருக்கிற அழுக்கெலாம் சீக்கிரமாக நல்லா போகும். நிறைய தண்ணி ஊற்றும்போது நமக்கு சீக்கிரமாக க்ளீன் ஆகாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம், நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நிறையா தண்ணி ஊற்றி கீழே ஊற்றுங்க. அந்த தண்ணியை பாருங்கள், அப்படியே திக்காக மில்க் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம், மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம உளுந்து வடைக்கெலாம் அப்படியே சாஃப்டாக ஒரு மாதிரி புசு புசுன்னு ஆகிற மாதிரி எடுப்போம். இது வந்து அந்த அளவுக்கு தேவையில்ல. அடமாவு அந்த நம்ம அரிசி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த அரிசி வந்து லைட்டாக குருணை, ஒரு சின்ன சின்ன குருணை ரவை பதத்துக்கு இருந்ததுன்னா நீங்கள் வந்து மாவு அள்ளிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக மாவு ஆட்டிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லா புசு புசுன்னு இருக்கும் மாவு. அதனால ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலக்கணும். பாருங்கள், இந்த பதம் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு கலந்ததுக்கப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து, கொத்தமல்லி இலையும் அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கொத்து எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி ஃபைனாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் இது கூட கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இப்போ சட்னி சாம்பாரோடு வச்சு சாப்பிடுவோம். நீங்கள் வெறும் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கனாலே இது சூப்பராக இருக்கும், சாம்பார்லாம் தேவையில்லை. இப்போது உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மாவோட பதம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் சும்மா ஒரு ட்ராப் மட்டும் ஆயில் விட்டுட்டு வெங்காயத்தோட அடிப்பாகம் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ரெண்டரை கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு நல்லா அடை பதத்துக்கு கொஞ்சம் மொத்தமாகவே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நீங்கள் வெறுமனே உளுந்து மட்டும் போட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அரை கப் அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கட் கரெக்டாக இது வந்து ஃபஸ்ட்டு தோசை ஒரு நாலஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நமக்கு கல் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். ஆயில் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் ஆயில் சேர்க்காம கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு மூடி போட்டும் செய்யலாம். அதே மாதிரி ஓப்பன்லேயே நீங்கள் வேக வைக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். மூடி போட்டால் கொஞ்சம் குயிக்காக வேகும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு தோசைக்கல் வச்சுட்டு ரெண்டுலேயும் நான் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிறேன். ஏன்னா நாலஞ்சு பேருக்கு செய்யும்போது ஒன்று ஒன்றா செய்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ரெண்டு தோசைக்கல் வச்சோம்னா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த மாவை நீங்கள் புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உடனே டக்குன்னு நம்ம செய்யலாம். உளுந்து ஊறுறதுக்கு மட்டும் நமக்கு ஒரு மணிலேருந்து முக்கால் மணி நேரம் ஆகும். நம்ம ஆட்டி செய்கிறதுக்கு கொஞ்சம் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இதில் வந்து இவ்வளோ மொத்தமாக ஊற்றுறோம், அந்த ரெண்டு மூணு நிமிஷத்தில் வெந்துருமான்லாம் பயந்துக்காதீங்க. அப்படிலாம் ஆகாது, நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஏன்னா உளுந்து மாவில் அந்த பபுள்ஸ் தான் நிறையா இருக்கும். அதனால் வந்து சீக்கிரம் நமக்கு வெந்து முடிச்சிடும். சூப்பரான இந்த உளுந்து அடை வந்து தயாராகிடுச்சு. இப்போ சூப்பரான ஒரு தக்காளி சட்னி உடனே எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ரெண்டு பழுத்த தக்காளி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு வரமிளகாய், இது வந்து சின்ன சின்ன வரமிளகாய், அதனால் நாலு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு போட்டுக்கோங்க, அல்லது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு சின்ன வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு பூண்டு ஒரு அஞ்சாறு பல் நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். அது நல்லா வறுபட்ட உடனே கடுகு கடுகு வந்து முன்னாடியே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆயில் ரொம்ப சூடாயிருச்சு, அதனால் நான் பூண்டை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் அரை அரை டீஸ்பூன் போட்டுட்டு பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் போட்டால் பொரியுமான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் பொரிஞ்சிடும். ஏன்னா அது சைடில் வந்து கேப் இருந்தது, அதனால் சீக்கிரம் பொரிஞ்சிடும். இப்போ அந்த பூண்டுலாம் நல்லா நிறம் மாறினோடனே நம்ம தக்காளி சட்னி எடுத்துகிட்டு இந்த தாளிப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா முன்னாடியே போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் போயிடும். அதனால் கடைசியாக வந்து ஒரு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான அளவு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயம்லாம் ஆப்ஷனல் தான். கருவேப்பிலை போட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். அல்லது இந்த உளுந்து அடைக்கு வந்து தேங்காய் சட்னியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அல்லது ரெண்டு சட்னியுமே கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஃபீட்பேக் கொடுங்க. Thank you, bye.